அனைவருக்கும் இனிய வணக்கம். பொம்மை பொம்மை கதையினை காண்போம் வாருங்கள். நிலாவின் பாட்டியும் தாத்தாவும் ஊரிலிருந்து வந்திருந்தார்கள். நிலாவுக்கு ஒரே கொண்டாட்டம். ஏனென்றால் பாட்டியும் தாத்தாவும் நிலாவுக்கு பல கதைகளை கூறுவார்கள். வீணான பொருள்களைக் கொண்டு பொம்மைகளை செய்து காட்டுவார்கள். பாட்டியும் தாத்தாவும் வந்தாலே நிலாவின் நண்பர்களும் வந்துவிடுவார்கள். இப்போதும் அப்படித்தான். நிலாவின் வீட்டிற்கு நண்பர்கள் பலர் வந்திருந்தனர். பாட்டியும் தாத்தாவும் அவர்களே செய்த பல பொம்மைகளோடு வந்திருந்தார்கள். பொம்மைகளை பார்த்ததுமே எல்லாருக்கும் ஒரே மகிழ்ச்சி. நீங்கள் விரும்பும் பொம்மை போல் நடித்துக் காட்டினால் அந்த பொம்மை உங்களுக்குத்தான் என்றார் பாட்டி. குழந்தைகளும் மகிழ்ச்சியோடு ஒப்புக்கொண்டார்கள். முதலில் வைகை எழுந்தாள். எனக்கு ஒன்று வேண்டும், ஆனால் எப்படி நடித்து காட்டுவது என்று சற்று நேரம் சிந்தித்தவள் என்றவாறு கைகளை தரையில் ஊன்றி உர் உர் என்று கர்ஜித்தாள். அவ்வளவுதான், எல்லாரும் சிங்கம் சிங்கம் என்று கத்தினார்கள். எனக்கு என் வீடு வேண்டும் என்று குதித்து ஓடி மண்ணால் செய்யப்பட்ட குகை பொம்மையை எடுத்துக்கொண்டாள் வைகை. சிரித்து கொண்டிருந்த பூங்கோதை திடீரென்று எழுந்து நின்றாள். பின்னால் சிறிது தொலைவு சென்றாள். வேகமாக பாய்ந்து ஓடி வந்தாள். அவள் சீறி பாய்ந்து வந்ததை பார்க்கவே குழந்தைகளுக்கு பயமாக இருந்தது. பாய்ந்து சென்று சிறுத்தை பொம்மையை எடுத்துக்கொண்டாள். பைந்தமிழ் எழுந்தாள். கையில் எதையோ வைத்திருப்பது போலவும் கடையிலிருந்து பொருள்களை வாங்கி அதனுள் வைப்பது போலவும் நடித்தாள். நிலா எனக்கு தெரிந்துவிட்டது என்றவாறு ஓடிப்போய் எடுத்த பை வண்ணத்தாளில் செய்யப்பட்டிருந்தது. அந்த அழகான பையை பைந்தமிழிடம் கொடுத்தாள்.
ஆல்வின், எனக்கு நடிக்கத் தெரியாது, நான் என்ன செய்யட்டும் என்று கேட்டான். நீதான் நன்றாக புதிர் சொல்வாயே, பொம்மைக்கும் ஒன்று சொல்லேன் என்றாள் நிலா. ஓ, சொல்கிறேன் என்ற ஆல்வின், முதுகில் ஓட்டைச் சுமந்திடுவேன், நீரில் மூழ்கிக் கொண்டே நீந்திடுவேன், நான் யார் என்றதும் அனைவரும் ஒரே நேரத்தில் ஆமை ஆமை என்று கத்தினர். ஆல்வின் ஆமை பொம்மையை எடுத்துக்கொண்டான். டக் டக் என சத்தமிட்டவாறே குதித்து குதித்து ஓடினாள் ஆதிரை. என்று அவள் கனைத்ததைப் பார்த்து அனைவரும் சிரித்துக் கொண்டிருக்கும் பொழுது குதித்து குதித்துச் சென்று குதிரை பொம்மையை எடுத்துக்கொண்டாள். அன்சார் தரையில் படுத்து கைகளை முன்புறமாக நீட்டி உடலை வளைத்து வளைத்து கால்களை இணைத்து வாள் போல் ஆட்டினான். ஆம், அவன் முதலை பொம்மையை எடுத்துக்கொண்டான். பாவை கைகளால் ஏதோ பானை போல் செய்கை காட்டினாள். பானையா என்றனர் குழந்தைகள். இல்லை என்றவாறு தலையை ஆட்டினாள் பாவை. எனக்கு புரிந்துவிட்டது, காய்ந்த சுரைக்காயினால் செய்யப்பட்ட குடுவைதானே, இந்தா எடுத்துக்கொள் என்று தந்த பாட்டியிடமிருந்து ஆசையாய் வாங்கிக் கொண்டாள் பாவை. இப்போது நான் என்றவாறு ஓடி வந்த நிலா கீழே குத்துக்காலிட்டு கைகளை குறுக்கி அமர்ந்தவள் சிறிது சிறிதாய் எழுந்து கைகளை விரித்து நின்றாள். இங்கே இருக்கும் வாழை மர பொம்மைதானே என்றனர் குழந்தைகள். ஆமாம் ஆமாம் என்ற நிலா வாழை பொம்மையை எடுத்துக்கொண்டாள். நின்று கொண்டிருந்த தமிழ் சற்றென்று கீழே உட்கார்ந்தான். இரண்டு கைகளையும் முன்னால் ஊன்றி தத்தி தத்தி குதித்தான். தவளை தவளை என்று குழந்தைகள் கத்தினார்கள். தாத்தா சிரித்துக்கொண்டே தவளை பொம்மையை எடுத்துக் கொடுத்தார். ஒரு கல்லின் மேல் தவளை உட்கார்ந்து இருந்ததைப் போன்ற பொம்மை குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்திருந்தது.
கூட்டத்திற்குள் இருந்து ஒரு குரல் மிக மெதுவாக வந்தது. மியாவ் மியாவ் என்று மெதுவாக கத்திக்கொண்டே ஓவியா வந்தாள். அவள் என்ன பொம்மையை எடுத்திருப்பாள் என்று உங்களுக்கு தெரியும் தானே? ஆமாம், நீங்கள் நினைப்பது போல பூனை பொம்மைதான். பொம்மைகளை எடுத்துக்கொண்ட குழந்தைகள் மகிழ்ச்சியோடு விளையாடுவதை பார்க்க பாட்டியும் தாத்தாவும் ஆவலாக இருந்தார்கள். ஆனால் குழந்தைகள் அவர்களுக்குள் சத்தமின்றி ஏதோ பேசிக் கொண்டிருந்தனர். அப்படியே எல்லாரும் எங்கோ சென்று விட்டனர். பாட்டிக்கும் தாத்தாவுக்கும் ஒன்றும் புரியவில்லை. ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். சற்று நேரத்தில் கைகளை பின்னால் கட்டியவாறு எல்லாரும் மெதுவாக நடந்து வந்தனர். அவர்கள் முகத்தில் குறும்புச் சிரிப்பு இருந்தது. நாங்களும் உங்களுக்கு ஒரு பரிசை எடுத்து வந்திருக்கிறோம், இதோ பாருங்கள் என்றவாறு கைகளை முன்னே நீட்டினர். அவர்களின் கையில் என்ன இருந்தது தெரியுமா? வைகைதான் வரைந்தாள், இவன் வண்ணமிட்டான், நானும் இவளும் சுற்றிலும் அழகுபடுத்தினோம். குழந்தைகள் தந்த அந்த ஓவியத்தையே பாட்டியும் தாத்தாவும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த படம் அவ்வளவு பேரழகாக தெரிந்தது அவர்களுக்கு.
நன்றி குழந்தைகளே.